இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குதிங்காலில் உண்டாகக்கூடிய வெடிப்பு, இதை பித்த வெடிப்புன்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு என்னெல்லாம் காரணம், வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் சிகிச்சைகளை வந்து மேற்கொள்ளலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். கால் பாதத்தில் வந்து ஒரு வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது, இதனால் வந்து வெடிப்புகள் வந்து உண்டாகிறது. ஸோ இது வந்து யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து பித்தம் அதிகரிக்கக்கூடிய நிலைகளையும் இந்த குதிங்காலில் வந்து வெடிப்புகள் உண்டாகலாம். இல்லை உடல் பருமன் வந்து அதிகமாக இருந்தாலும் இந்த குதிங்காலில் வந்து வெடிப்புகள் வந்து உண்டாகலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செப்பல்ஸ், அந்த செப்பல்ஸில் இருக்கக்கூடிய சில தன்மைகள் வந்து நமக்கு குதிங்காலில் ஒரு அலர்ஜியை வந்து உண்டாக்கலாம். இதனாலேயும் வந்து நமக்கு குதிங்கால் வெடிப்புகள் வந்து உண்டாகலாம். சிலருக்கு பரம்பரை காரணமாக அவங்களுக்கு எப்பவுமே பாதம் வந்து வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி நிலைகளையும் குதிங்காலில் வந்து வெடிப்புகள் உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல்ல நீங்கள் உங்களுடைய தோல் வந்து வறட்சி அடையாமல் நீங்கள் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கணும். ஸோ அதே மாதிரி கிளிஞ்சல் மெழுகு அப்படிங்கிற ஒரு மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மருந்து வந்து சித்த மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம தயாரிக்கலாம். ஸோ எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, கிளிஞ்சல்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக கடற்கரை ஓரங்களில் வந்து கிடைக்கக்கூடியதான். இதை நல்லா வந்து கறி நெருப்பில் வந்து வச்சு அதை சுட்டு அதை வந்து நெல்லிக்காய் சாறில் வந்து ஒரு 3 வாட்டி நம்ம வந்து போட்டு வைக்கணும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம நெல்லிக்காய் சாறுலேருந்து எடுத்து மீண்டும் நல்லா அதை வந்து ஹீட் பண்ணி அந்த நெல்லிக்காய் சாறில் வந்து போடணும். அதுக்கப்புறமா நல்லா ஆமணக்கு எண்ணெய் விட்டு வந்து அதை அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து கிளிஞ்சல் மெழுகு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து மெழுகு பக்குவத்தில் இருக்கும். இதை வந்து நீங்கள் கால் பாதங்களில் வந்து போட்டுட்டு வரும் பொழுது இந்த குதிங்கால் வெடிப்பு வந்து சரியாகும். ஸோ அதுக்கு முன்னாடி நல்லா கால் பாதங்களில் வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கால்களை வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கிளிஞ்சல் மெழுகை வந்து நம்ம போடலாம். அதே மாதிரி மருதோன்றியோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி குதிங்காலில் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும் பொழுது நம்ம குதிங்காலில் உண்டாகக்கூடிய இந்த வெடிப்புகள் வந்து சரியாகும். சில பேர் ரொம்ப நாளாக எனக்கு குதிங்கால் வெடிப்பு இருக்குது டாக்டர், ஸோ இது வந்து நான் நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் போடுறேன், அந்த க்ரீம் போடுற டைமில் மட்டும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ஆனாலும் மீண்டும் மீண்டும் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குதிங்கால்களில் எக்ஸீமா கண்டிஷனாக கூட வந்து இருக்கலாம். இவங்களுக்கு இந்த சோப்பு தண்ணி வந்து அலர்ஜி ஆகிறது, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய செப்பல்ஸில் உண்டாகக்கூடிய அலர்ஜி. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸீமா கண்டிஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கும் இந்த கிளிஞ்சல் மெழுகு வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா இதற்கு வந்து விளக்கெண்ணெய், அது கூட நீங்கள் லெமன் ஜூஸ் கொஞ்சம் பன்னீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த குதிங்காலில் உண்டாகக்கூடிய எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து நல்லா பெட்டராகும். சோப்பு தண்ணியில் ரொம்ப நேரம் நிற்கிறது, இல்லை வந்து சோப்பை வந்து யூஸ் பண்ணுறது, இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா குதிங்காலில் ரொம்ப நாளாக வெடிப்பு இருக்குது டாக்டர், அந்த வெடிப்பில் வந்து ரத்தம் கசிகிற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி எனக்கு தலையில் வந்து பொடுகு மாதிரியான பிரச்சனைகளும் ரொம்ப நாளாக வந்து இருக்குது, கைகள்லேயும் வந்து வெடிப்புகள் வந்து உண்டாகுதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சொரியாசிஸோட ஒரு கண்டிஷனாக இருக்கலாம். அதாவது கால் பாதங்களையும் கையில் இருக்கக்கூடிய உள்ளங்கை பகுதிகளையும் வந்து பாதிக்கக்கூடிய சோரியாசிஸ் கண்டிஷனாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெட்பாலை சேர்ந்த தைலத்தை வந்து பயன்படுத்துறது, உள்ளுக்கும் மருந்துகள் எடுத்துக்கிறது நல்லது. சாதாரண பாத வெடிப்பு தான், இது எந்த காரணத்தினால உண்டாகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ உடம்புல வந்து வறட்சித்தன்மை உண்டாகி பித்தம் அதிகரித்து இல்லை உடல் பருமன் வந்து அதிகரிக்கிறதுனாலயோ வந்து நமக்கு குதிங்காலில் வெடிப்பு உண்டாகுது அப்படின்னா அதற்கு ரொம்ப எளிமையாக நம்ம கிளிஞ்சல் மெழுகை பயன்படுத்தியே வந்து சரி செஞ்சுக்கலாம். மருதோன்றி மஞ்சள் சேர்ந்து வந்து பயன்படுத்திக்கலாம். சிலருக்கு இந்த சோப் அலர்ஜி மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும் பொழுது விளக்கெண்ணெயோட லெமன் ஜூஸு அது கூட பன்னீர் சேர்த்து நல்லா வந்து மசாஜ் பண்ணும் பொழுது அது வந்து இது எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து சரி செய்யும். கூடவே அந்த சோப் அலர்ஜிக்கு வந்து நம்ம சோப்பை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ சொரியாசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துட்டு அதற்கேற்ற மாதிரியான மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது பிளான்டார் பால்மார் சோரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ்லேருந்து நம்ம முழுமையாக விடுபட்டு வரலாம். ஸோ குதிங்கால் வெடிப்புக்கு என்னெல்லாம் காரணம், அதை எப்படி சரி செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.